இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கொஞ்சம் வீடியோ போட முடியலைங்க. அதனால் வந்து நம்ம எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏ போர்டில் எட்டாம் நம்பரும் பி போர்டில் ரெண்டாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். அது மாதம் எட்டாகி கொடுத்துருக்கு, சரிங்களா? சிங்கிள் போர்டில் நம்ம எட்டு ரெண்டு எட்டு நாலு அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஏபியில் எட்டு ரெண்டு நல்லா பாஸ் ஆகிருக்கு. ஏசியும் எட்டு நாலு நமக்கு பாஸ் ஆகிருக்கு, சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு சிங்கிள் போர்டில். அது மட்டும் இல்லாமல் ஏபிசியில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி நாலு கொடுத்துருந்தோம், சரிங்களா? எட்நூற்றி இருபத்தி நாலுக்கு எழுபத்தி நாலு கொடுத்துருந்தோம். பவரில் தான் மிஸ் ஆயிருக்கு. நல்லா பார்த்துக்கோங்க, பவரில் மிஸ் ஆயிருக்கு. அது பின்னாடி ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணி விட்றோம் உங்களுக்கு. அதேமாதிரி எட்நூற்றி அறுபத்தி நாலும் கொடுத்துருந்தோம். ஏசி பாஸ் பண்ணியிருக்கோம். எட்நூற்றி இருபத்தஞ்சி கொடுத்துருந்தோம். ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் போயிடுச்சு, சரிங்களா? எட்டு ரெண்டையும் மேட்ச் பண்ணியிருக்கோம், எட்டு நாலையும் மேட்ச் பண்ணியிருக்கோம். வெவ்வேறு த்ரீடியில் மேட்ச் பண்ணிட்டோம். அதனால் த்ரீ டி நம்ம கையை விட்டு போயிடுச்சு. மற்றபடி ஏபிசி வந்து நல்லா பா பாஸ் பண்ணியிருக்கோம் நம்ம, சரிங்களா? ஏபிசி வந்து சூப்பர் எயிட் கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஏசியில் அதை விட என்னென்னு பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டு ரெண்டு எட்டு கொடுத்துருந்தோம், சரிங்களா? ரெண்டு நம்பருமே கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ரெண்டு ஒன்பதுன்னு கொடுத்துருந்தோம். ஆக்சுவலி ரெண்டு நாலு அதனுடைய பவர் வந்துருச்சு, சரிங்களா? ஸோ அதான் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு நமக்கு த்ரீ டி. நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எம்சி guessing வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். எட்நூற்றி அறுபத்தி நாலு கொடுத்துருக்கோம், எட்நூற்றி இருபத்தி அஞ்சு கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு நம்பர் போயிடுச்சு, சரிங்களா? அஞ்சாம் நம்பர் அப்படியே ரிப்பீட் அப்படின்னால கொடுத்தனால மிஸ் ஆகி போச்சு. ஏன்னா மிஸ் நம்பர்லேயே நாலாம் நம்பர் வந்ததுனால தான் ஒரு நம்பர் கூட்டி அஞ்சாம் நம்பருக்கு போனோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இருந்தாலும் நம்ம ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டும் கொடுத்துருப்போம், ரெண்டு எட்டும் கொடுத்துருப்போம், ரெண்டு ஒன்பதும் கொடுத்துருப்போம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்பவும் சொல்லிக்கிறேன், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துலேயும் நம்ம யூடியூப் சேனலை வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அது எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகட்டும், அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை வந்து தெளிவாக கேளுங்க. நம்ம எப்பவுமே யூடியூப் சேனலில் வீடியோ போட்டுருவோம். இன்றைக்கி டைம் இல்லாதனால போட முடியல, சரிங்களா? ஏன்னா நம்ம இனிமேல் போடுறேன்னு சொல்லியிருந்தோம், கொஞ்சம் மிஸ் ஆகி போயிடுச்சு. இருந்தாலும் நம்ம டூ ஃபார்ட்டி வாட்ஸ்அப் சேனலில் எடுத்து கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்க்ரீன்ஷாட் இதுதான். வீடியோ போட முடியாதனால நம்ம எடுத்து கொடுத்த நம்பர் தான் எட்நூற்றி எழுபத்தி நாலு கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ரெண்டுன்ற நம்பர் வந்து நம்ம மேட்ச் பண்ணியிருப்போம். எப்பயுமே ரிப்பீட்டட் நம்பர் எடுத்து ப்ளே பண்ண சொல்லியிருப்போம் நம்ம, சரிங்களா? இந்த மாதிரி நம்ம ஷேர் பண்ணுறப்ப ரிப்பீட்டட் டூ டியை வந்து எடுத்து ப்ளே பண்ண சொல்லியிருப்போம். எட்டு ரெண்டும் சரி, அங்கே பார்த்தீங்கன்னா சி போர்டில் நாலாம் நம்பரும் சரி, நிறைய இடத்துல மேட்ச் பண்ணியிருப்போம், சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸு பவரில் தான் நமக்கு போயிருக்கு. வீடியோ போட்டிருந்தோம்னா நம்ம அதை பற்றி நம்ம பேசியிருப்போம், சொல்லியிருப்போம், கண்டிப்பாக சொல்லியிருப்போம். ஏன்னா எட்டு ரெண்டு தான் ஒரு பெரிய ஃபேக்டராகவே எடுத்து ப்ளே பண்ணது. நம்ம கொடுத்தது பூராமே அதான் கொடுத்துருந்தோம் நம்ம அங்கே, சரிங்களா? ஜீரோ எட்டும் எட்டு ரெண்டும் தான் அதிகமாக கொடுத்துருந்தோம். அதனால் தெளிவாக சொல்லியிருப்போம். ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் வந்து எல்லாருமே வாங்கியிருப்பாங்க. கொஞ்சம் வீடியோ போட முடியல, இருந்தாலும் நான் டூ ஃபார்ட்டி குரூப்பில் நம்ம வாட்ஸ்அப் சேனல் எடுத்து கொடுத்தேன். ஸோ அதில் போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் போய் சேரட்டும், அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து தெளிவாக பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஒரு நல்ல ஒரு த்ரீ டி வின்னிங் இன்னும் ஒரு அஞ்சாறு நாளுக்குள்ளே நான் கொடுக்குறேன் நான், சரிங்களா? இப்போ ஓவராலாக பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ரெண்டு, பி போர்டில் நாலுமே கொடுத்துருந்தோம், சரிங்களா? மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசியில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி நாலு கொடுத்துருந்தோம். அடித்தது எட்நூற்றி இருபத்தி நாலு. ஏழாம் நம்பர் பவர் ரெண்டாக மாற்றிட்டாங்க, பவரில் தான் மிஸ் ஆனிச்சு. இருந்தாலும் எட்நூற்றி அறுபத்தி நாலு கொடுத்துருந்தோம். அதே மாதிரி எட்நூற்றி இருபத்தஞ்சும் கொடுத்துருந்தோம், சரிங்களா? சி போர்டு எல்லாத்துலேயும் நாலு மேட்ச் பண்ணிட்டு அந்த இடத்துல அஞ்சு அப்படின்னு மேட்ச் பண்ணியிருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு ஏபிசி மிஸ் பண்ணிட்டோம். அது ஏபிசி வந்து நம்ம ஆல் போர்டில் வந்து நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம், புரியுதுங்களா? ச சிங்கிள் போர்டில் வந்து ஏபிசி ஃபுல்லாக பாஸ் பண்ணியிருக்கோம், பி ஏபி பாஸ் பண்ணியிருக்கோம், ஏசி பாஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் நம்ம எட்டு ரெண்டு கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? வர எட்டு ரெண்டு ரெண்டு எட்டு கொடுத்துருந்தோம், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லா குரூப்லேயும் ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், நல்ல ஒரு guessing கொடுத்துருக்கோம். சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, நன்றி.